நம்ம அன்னைக்கு வடுவூரில் இருக்கிற வேல் இயற்கை அங்காடிக்கு நம்ம போயிருந்தோம் இல்லையா? அங்கே வந்து மெயினாக இலுப்பைப்பூ சம்பா அரிசி வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்னு தம்பி சொன்னதுனால இதை வாங்க போயிட்டு தான் அப்படியே நம்ம வீடியோ போட்டு வந்தோம். இது வந்து இலுப்பைப்பூ சம்பா எப்படி இருக்குது பாருங்க. எனக்கு இதை வாங்கிட்டு வந்த உடனேயே பிரித்து கொட்டி வந்து சாதம் சமைச்சிடணும். பட் வந்து இந்த வீடியோ எடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து ஒரு நாள் இதை வச்சிருந்துட்டேன். இது பாருங்க, இலுப்பை பூ சம்பா. இது வந்து சாதம் கொதிக்கும் போதே மணமாக இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல, அதனால தான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது அரை கிலோ தான். இது இந்த அரை கிலோ வந்து நூறு ரூபாய். இதில் உடனே வந்து அந்த விலையை சொல்லி பேசாதீங்க. ஒரு நல்ல விஷயம், ஒரு மருத்துவ குணம் உள்ளது, ஒரு உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆர்கானிக்கான விஷயம். இந்த மாதிரி இருக்கிறப்ப அது சற்று விலை கூடுதலாகத்தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வைத்தியனுக்கு கொடுக்கறத வாணியனுக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளாம் என்ன தெரியுமா செய்வோம், கண்டது கிடையதையும் லோ குவாலிட்டியை வாங்கி சாப்பிட்டுட்டு போய் வைத்தியத்துக்கு செலவு பண்ணாலும் பண்ணுமே ஒழிய நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிறப்ப அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வேண்டாங்கிறதுக்காக தான் இது சொல்கிறேன். இது பாருங்க, இது மணிச்சம்பா. நான் நினச்சேன் இந்த சிலோன்லேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த கீரிச்சம்பா மாதிரி இருக்கும்னு நினச்சேன். நமக்கு வந்து சிலோன்லேருந்து ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நாங்கள் வந்து கீரிச்சம்பா அனுப்பி வைக்கிறோன்னு. அந்த அரிசியும் வாங்க போகிறாங்க. இது மணிச்சம்பா. இதெல்லாம் சாதம் வேகிறப்போ அந்த பாரம்பரியமான சாதத்தோட ஸ்மெல் வருதான்னு பார்ப்போம். இது மிளகு சம்பா. கிட்டத்தட்ட மிளகு சம்பாவும் மணிச்சம்பாவும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனால் மிளகு சம்பா வந்து மணிச்சம்பாவோட கொஞ்சம் உருட்டின மாதிரி இருக்கு.